அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4க்கான அந்த கவுன்சிலிங் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ போன்ற பதவிகளுக்கு 22/1/2025 அந்த தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்படின்றது கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கவுன்சிலிங் மெமோ எல்லாமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம அந்த கவுன்சிலிங் போகிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும், கவுன்சிலிங் வந்து எந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க, ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம், ஸோ அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து கவுன்சிலிங்கிறது எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஸோ வந்து கவுன்சிலிங் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நம்ம கொடுத்துடலாம். கொடுத்துட்டதுக்கப்புறம் என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொண்டு போகணும், அதேமாதிரி என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம், என்ன டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ அடுத்து வந்து டைப்பிஸ்டிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா கவுன்சிலிங் அப்படின்றது அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங் மெமோ அப்படின்றத ரிலீஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு வீக்கில். ஸோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான டேட் அப்படின்றது, கவுன்சிலிங் டேட் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுமாதிரி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தோம் அப்படின்னா டே பை டே வந்து கவுன்சிலிங்கோட அப்டேட், அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்ட் வந்து ஃபில் ஆகி, ரிமைனிங் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் வந்து ரிமைனிங் வேக்கண்ட் இருக்குது, அவைலபிள் இருக்கக்கூடிய வேக்கண்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே நம்மளுடைய சேனலை வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் வந்து ரெகுலராக தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் அதே மாதிரி டைப்பிஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் அப்படின்றது கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் போனவுடனே உங்களுடைய கவுன்சிலிங் மெமோ அப்படின்றது வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு அந்த கவுன்சிலிங் டேட் கரெக்டாக தான் அட்டன் பண்ணிக்கிங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 3 அல்லது 4 பார்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய அந்த நம்பருக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய அந்த கவுன்சிலிங் மெமோவில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு தகுந்த மாதிரி அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க சீட் அப்படின்றது. ஸோ நீங்கள் அதுக்கு உங்களை பர்டிகுலர் அந்த சீட்டில் போய் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் உட்காந்துட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அல்லது 3 பார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 200 பேர், ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தோன்னா ஒரு 200 பேர், அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கவுன்சிலிங் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு அது என்ன டைமிங் அலோகேஷன் கொடுத்துருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் அப்படின்றது பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இனிஷியலாக போன உடனே உங்களுக்கு வந்து முதல்ல வந்து நீங்கள் உங்களுடைய சீட் அலோகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நீங்கள் உட்கார மாதிரி இருக்கும். ஸோ உட்காந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது நடக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஒரிஜினல்ஸ் அதாவது நீங்கள் கையில் வச்சுக்கிறணும். அதாவது நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரிஜினல் ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 செட்டு நீங்கள் கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய டேப்பில் வந்து வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறதும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணுவாங்க. ஸோ இனிஷியலாக இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இது கம்ப்ளீட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 அல்லது 2 மணி நேரம் அப்படின்றது ஆகும். அதற்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்ம கவுன்சிலிங் ஹால்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ கவுன்சிலிங் ஹாலில் என்னென்ன ப்ராசஸ் இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கவுன்சிலிங் ஹால்குள்ளே போன உடனே உங்களுடைய சீரியல் நம்பர் பிரகாரம் தான் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேண்டிடேட் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து போய் உட்காந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கான அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கும். எவ்வளோ வேக்கண்ட் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ஸில் கேட்டகரி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 minutes, 10 or 15 minutes பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். ஸோ நோட் பண்ணிக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய டிபார்ட்மெண்ட்ஸ் என்ன டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்களோ அதில் வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்றத ஒரு நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு கால் மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். ரன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நம்பர் பிரகாரம் வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிபார்ட்மெண்ட் கோடு, அதை பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் கோடு அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோட் நம்பர் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து என்ன டிஸ்ட்ரிக்டில் எடுக்க போகிறீங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த போஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கேயே ஒரு ஆர்டர் காப்பி அப்படின்றது உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கவுன்சிலிங் ப்ராசஸில் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அடுத்து இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவு நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதாவது பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது ஒரு 2 செட்டு ஜெராக்ஸ் அப்படின்றது போட்டுக்கோங்க. ஸோ வந்து நீங்கள் ஆல்ரெடி பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை வந்து ஒரு 2 செட் ஜெராக்ஸ் காப்பி அப்படின்றது போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கான கவுன்சிலிங் மெமோ அப்படின்றது நீங்கள் ஒரு 2 காப்பி ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. அதுமாதிரி உங்களுடைய 10th 12th mark sheet அப்படின்றது கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது பார்த்தீங்கன்னா ஓல்டு இருந்ததுன்னா ஓல்டு வச்சுக்கோங்க. நியூ சர்டிஃபிகேட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குன்னா அதையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அது ஜெராக்ஸ் அண்ட் ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதையுமே கம்பல்சரி கேட்பாங்க. ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அப்படின்றது மேண்டேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதாவது நீங்கள் அப்ளிகேஷனில் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா ஒரு 3 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஐடி ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதாவது இ-சேவா சென்டரில் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பீங்க. அதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணதுக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த இது நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ, டிகிரி அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்னா டிகிரிக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அப்படின்றத எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் அப்படின்றது மேஜர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கவுன்சிலிங் மெமோ கம்பல்சரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 2 set xerox and originals copies எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஆன்லைனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்றதை பாருங்கள். பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதேமாதிரி நீங்கள் இ-சேவா சென்டரில் அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் காப்பி அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையுமே வந்து நீங்கள் இந்த ஜெராக்ஸ் காப்பி அப்படின்றத எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. அடிஷ்னலாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா வேக்கண்ட் இருக்கும், எதை எது ஃபில் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா என்ன மாதிரிலாம் சீனியாரிட்டியில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் அடுத்து பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து டிபார்ட்மெண்ட்ஸ் பொறுத்தளவு என்ன டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல் நாள் நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே அவைலபிள் தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் மேஜராக எடுக்கக்கூடியது இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது விஏஓ அப்படின்ற போஸ்ட் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ அடுத்து கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதேமாதிரி rural development and Panchayat Raj department. So இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து முதல் நாள் போகிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் மேக்ஸிமம் விஏஓ அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆகும் மார்னிங் பேட்சில். ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக் இருந்தது அப்படின்னா செக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா rural development and Panchayat Raj. So வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டினால உங்களுக்கு வந்து உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடச்சது அப்படின்னா நீங்கள் எடுத்துருங்க. ஸோ கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது பொறுத்தளவு உங்களுக்கு அது வந்து ஜோனல் வைஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீனியாரிட்டி அப்படின்றது இருக்கும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விஏஓ அப்படின்றது ஃபஸ்ட் இனிஷியலாக எல்லாமே ஃபில் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து கவுன்சிலிங் அதான் ஃபில் ஆகும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் மேக்ஸிமம் உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நியர்பை டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்கிறத பொறுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த வேக்கண்ட் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ வந்து அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றது நம்ம அந்த கவுன்சிலிங் வந்து டே பை டே போகிற போக நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தா நம்ம வந்து என்ன மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோவே வந்து நம்ம தனியாக வந்து பார்த்தோன்னா டே பை டே அப்டேட் பண்ணுவோம். எவ்வளோ வேக்கன்லாம் ஃபுல்லாக இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுப்போம். ஸோ நம்மளுடைய சேனல் வந்து இங்கே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டெய்லியுமே அப்டேட் அப்படின்றது கொடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.